ஈசனை கண்டாயா? வரத்தை பெற்று வந்தாயா?
எங்கே சாமி? ஓடி வந்தான் ஈசன், அருள் காட்சி தந்தான், வரம் தர மறுத்து விட்டான் சுவாமி.
காரணம்
ஏன் தெரியுமா? அவன்
சொல்லுவார்கள்.
அப்படியா?
ஆமாம், நான் என்னுடைய எஜமானன் விகண்டாசுரனை பார்க்க வேண்டும், அவனை நீ செய்ய வேண்டும்.
ஆகையால் தேவனால எங்களுக்கு ஆகாது. நீ வந்து சொன்னா என்ன பண்ணுவான்னு தெரியல. தாங்கள் சொன்ன பைத்தி போடுவோம்.
தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் உபகாரி நான்.
தேவன் சொன்னா ஆக மாட்டேங்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து எங்க போய் விட போறியோ? ஐயா என்ன யாருன்னு சொன்னா
நாரத மகவன் நாரதர்.
நாரதர்.
நாரதர் வந்திருப்பதாக சொல்ல வேண்டும்.
ஆ
தனித்தனியாக சொல்லணும்.
தனித்தனியா தனித்தனியா தானே?
இப்போ கோயன்னு குழப்பி விட்டு வந்துருப்போம்.
அப்படியா ஐயா?
என்னடா
ஒருத்த வந்துக்கிறான்,
யாரு
ஒருவன் தான் வருவான், அஞ்சு பேராடா வருவான்.
ஒட்ட வந்துக்கிறான், வாயில நோய் மாட்டேங்குது.
ஏய், ஒருத்தர் ஒருவர் வந்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ
ஏண்டா நானே தோல்வி விட்டு மௌனத்தில் அமர்ந்திருக்கிறேன்.
ஆ ஆ உங்களுக்கும் எதிரிக்கும் ஆவாத ஒருத்தன் வந்துக்கிறான்.
இந்த நேரத்தில் யாரா வந்துக்கிறது? எனக்கு எதிரிமா தேவர்கள் ஜென்ம பகைவர்கள்
ஆ பேர் தான் எனக்கு வரமாட்டுது. ஆ
யாரா?
ஒன்று ஒன்று சொல்லிட்டா? நா
யாருண்ணா?
நா
நாயாடா நாடே
நா
நாடானா முதல் எழுத்துனா ம்
முதலேத்துனா ஆ ரா
நான் பசுமாடா நான்?
ராரா
ஐயோ ரா ஐயோ ரா ரா சரசுக்கு ரா ரா
டேய் ஏறவே எங்கடா வருது?
இரண்டா ஏத்துறா ரெண்டு ஒன்று சோறு கொக்கு.
இரண்டாவது ரா நாரே
என்ன நீ நக்குவா?
டேய்
அவன் நக்கு
அதுல இருக்கடா
இல்ல, அவர் தான் சொன்ன, நான் சொன்னேன் கொக்குன்னு தான் நான் சொன்னேன்.
மடையம் முண்டாத்தே
ஆ தே ஐயோ தே ஐயா தே ஒன்னு தான் தே
ஐயா.
நான் என்ன பொம்பளையா நான்? ஏ
மூணாயிரத்து தா.
மூன்றாவது நான்காவது நாரதர் எங்க இருக்கிறார்?
ஆ நாலு இரு. ஆ வெளிக்கு இருக்கிறார்.
குண்டு சொம்பல தண்ணி மண்ணு போய் கொடு.
அவர் தண்ணி தேவையில்லையா?
ஏய் டேய், எந்த மேல சாரலைய தேவர்களை தோல்விட்டு அமர்ந்திருக்கிறேன்.
பேப்பர் இருந்தால் போதும், துடைத்து போடு. ஏ
இந்த நேரத்தில் நாரத மகாமுனிவர் மூவுலகம் சுற்றி வருபவர் வந்திருக்கிற அழைத்தபடா.
உங்களை சந்திக்க வேண்டுமா? ஆமாங்க ஐயா சுவாமி.
மிகண்டா சூரன் யாரும் நேரம் என்று ஆட்சி வந்து வருகிறேன். உங்கள் பொற்பாத திருவடி வருகிறேன். வார்த்தைகள் சுவாமி.
வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகின்றேன்.
நீ இருப்பது விந்தியமலைச்சாரல். அரண்மனையில் இருக்க வேண்டிய நீ இங்கே தனியே கூடாரம் அமைத்து இந்த கூடாரத்தில் தங்கியிருக்கின்றாயே. ஆமாம், என்னதான் நடந்தது? அன்றளந்த செந்தாமரை மலர் போல் இருக்க வேண்டிய உன்னுடைய முகம் வாடி கருகருத்து காணப்பட என்னையா காரணம்?
சுவாமி, அன்று மலர்ந்த செந்தாமரை மலர் போன்ற இருக்கக்கூடிய விகண்டாசுரன் முகம் வாடி வதங்கியிருக்க காரணம் தெரியுமா?
ஆமா, காரணம் என்ன?
என் மன குறைதல் உன்னிடம் நான் உரைத்தேன்.
சுவாமி சுவாமி
என் மனதிலே இருக்கின்ற குறை, அன்று தேவ பதவிகள் ஒன்று சேர்ந்து என்னுடைய தாயாதி வம்சம் சூரபருவன், சிங்கமுகன், தாரகன், பானுகோபன் ஏற்பட்ட தாயாதி வம்சத்தை கருவறுத்தான் அந்த கோமனாண்டி குமரன். ஆனால் அந்த அசுர கூட்டத்தை பிறந்த நான் அன்று முருகனுடைய சக்திவேலுக்கு பயந்து இந்த விந்திய மலை அருகாமையில் வந்து பதுங்கிக் கொண்டிருந்தேன். அன்று முதல் இன்று வரை என்றாவது ஒரு நாள் தேவரை வெல்ல வேண்டும் என்று
அன்று சென்றேன் நானும் தேவலோகம் தன்னை. அன்று சென்றேன் நானும் தேவலோகம் நாடி
சுவாமி ஆ.
சுவாமி, பொன்னாட்டு வேந்தன் அனைத்து ஒரு அஸ்வமேத யாகம் செய்த தேவேந்திரன் அந்த சிம்மாதனத்தில் வந்தால் அனைத்து முப்பத்தி கோடி தேவர்களும் கிண்ணர், கம்பரவர், சித்தர், வேத்தியாகர் அனைவரும் எனக்கு கணக்கமாவார் என்று கட்டிய மனைவிடம் விடைபெற்று சென்றேன். ஆனால் அந்த தேவேந்திரன் சமம் போய் என் பலமானத்தை குறைத்து தோய்வுற்று வெட்கப்பட்டு வேதனை அடைந்து கட்டிய மனைவியின் முகத்தில் முழிக்க முடியாமல் இந்த விந்திய மலை சாரலை பாடிவிட அமைத்திருக்கிறேன் சுவாமி.
விகண்டாசுரா, இந்திரன் எப்படிப்பட்டவன்? காமதேனை கற்பகவட்சம் ஐராவதம் வெள்ளையான சங்கநிதி பதுமநிதி கரத்தில் வஜ்ராயுதம் கொண்டு நூறு அஸ்வமேதங்கள் செய்து இந்த தேவேந்திர பட்டத்தை அடைந்திருக்கிறான். அப்படிப்பட்ட தேவேந்திர பட்டத்தை உன்னால் பெற முடியுமா? முடியாத காரியம். காரணம் என்ன தெரியுமா?
என்ன வரமா சுவாமி?
நீ வரம் பெறாதவன். ஆமா,
வரம் பெற்ற வாழ வழி தெரியாமல் என்னுடைய தாயாதி வம்சம் கருவறுத்தார்கள். அந்த மாயிரத்தட்டம் வாழ வேண்டும் என்று அன்று சூரபதம் வரம் பெற்றான். அவன் வாழ்ந்தானா? கிடையாதே.
நீ அப்படிப்பட்ட வரத்தை பெறக்கூடாது.
சரி, எப்படி?
எப்படி இமாச்சலம் சென்று, ஆமாம், ஈசன் இவரை தவமிருந்து ஈசன் காட்சியளித்துடனே முப்பத்து முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி நாலு ரிஷிகள், கின்னரர், கிம்புடர், சித்த வித்யாதரர் அனைவரும் உனக்கு அடக்கம் என்ற வரத்தை பெற்று விட்டார்.
இமாச்சலம் சென்று முப்பத்தி முக்கோடி தேவர்கள்
இந்த உலகத்தில் யார் உனக்கு
சுவாமி, கேட்க வரத்தை தடையில்லாமல் அளிப்பவன் ஈசன். அந்த உமா மகேஸ்வரனை குறித்து முப்பத்தி கோடி தேவர்கள், நாற்பத்தெட்டாறு சிக்கல், கிண்ணர், கெம்பரவர், சித்தர், வித்தாகர், இந்த உலகத்தில் உள்ள அனைவரும் என் பாதத்திற்கு அடக்கமாக வரம் பெற வேண்டும்.
ஆமாம்.
மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன் சுவாமி. எப்படியே செல்கிறேன் இமாச்சலம். ஓ
நாராயணம் நாராயணம். இமாச்சலம் செல்கின்றான் விகண்டாசுரன். ஈசனை பார்க்க போகின்றான். ஈசன் வரம் கொடுக்கின்றாரா இல்லையா என்பதை நான் பின்தொடர்ந்து பார்க்க வேண்டும். என்னுடைய கழகத்தை துவக்கிவிட்டேன். நாரதன் கழகம் நன்மையில் முடிக்க தாத்தா அவனுடைய அருள் வேண்டும். கா சிறகினிலே நந்தலாலா நின் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா. சிறகினிலே நந்தலாலா.
காக்கை சிறகினிலே நந்தலாலா உந்தன் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நலாலா.
ஓ நம சிவாய நமகே. ஓ நம சிவாய நமகே. ஓ
ஆம், நாரதர் உரைத்த பிரகாரம்
எப்போது அந்த ஈஸ்வர வேண்டி கடமையாக தவம் செய்ய வேண்டும். ஓடி வருவான் ஈஸ்வரன்.
வரம் தருவான் பரம்பொருள் உமா மகேஸ்வரன்.
ஓ நம சிவாய நமகே. நம சிவாய வாழ்க. நாதன் தாழ்வாழ்க.
நமச்சிவாயம் வாழ்க வாழ்க, நாதந்தாள் வாழ்க.
இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதாள் வாழ்க வாழ்க. ஆண்டவா ஈசா ஜெகதீசா நீ வாழும் பரமேசா.
ஈசா ஜெகதீசா எமையானோ பரமேசா.
ஓ ஈசா ஜெகதீசா ஓம் நமச்சிவாய நமகே.
வெகண்டாசுரா,
யாரது?
மழை என்று வெயில் என்று படி என்று பாராமல் என்னையே குறித்து தவம் இருக்கின்றாய். நீ வணங்கும் ஈசன் உன் கண் முன்னே காட்சி தருகின்றேன், கண் விழித்துப் பார்.
என்ன இது?
நான் வணங்கும் மாமகேஸ்வரன் கண்ணெதிரே காட்சியளிக்க வந்திருக்கிறார் பரம்பொருளி.
கண்பிடித்து பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
பார்த்தேன் பரம்பொருளே.
ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம். ஆஹா, என்ன திருக்காட்சி, என்ன திருக்காட்சி! ஆகாய மார்க்கமாக நின்று அருட்பெரும் ஜோதியாய் காட்சியளிக்கும் பரம்பொருளி. என முதல் எருமக்கடை எண்ணாயிரம் ஜீவராசனுக்கு பணியிறக்கும் கர்த்தாவே உமாமகேஸ்வரா, உன்னை வேண்டி மழை என்று பாராமல், குளிர் என்று மாறாமல், வெயில் என்று மாறாமல் எந்த விகண்டாசுரன் தவம் செய்தேன். நான் கேட்கின்ற வரத்தை எனக்கு அளிக்க வேண்டும் பரம்பொருளே.
அப்படியா?
ஆம்,
என்ன வர வேண்டும் கேள்.
என்ன வர தெரியுமா?
எந்த உலகத்திலே இதுவரை யாருமே பெறாத வரம் முப்பத்து முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிகள், மக முனிவர்கள்,
அப்படி
அஷ்டதிக்கு பாலகர், வாயு, நிருதி, யமன், குபேரன், எந்த உலகத்தில் உள்ள அனைவரும் அனைத்து சக்திகளும் எனக்கு அடக்கமாக வேண்டும் ஆண்டவா.
அவ்வளவு
வெகண்டாசுரா, நீ கேட்ட கேட்ட வரத்தை நான் கொடுப்பேன். ஆனால் வரம் பலிக்காது.
ஏன்?
காரணம், என் இடபாகத்தில் இருக்க வேண்டிய சக்தி என்னிடத்தில் கிடையாது. சக்தி இல்லாமல் நான் வரம் கொடுத்தால் வரம் பலிக்காது. அதற்காக என்னுடைய சக்தி என்னை விட்டு பிரிந்து மேல் மலையாளத்திலே பகவதியாக இருக்கின்றாள்.
அதற்காக
அங்கு சென்று என்னுடைய மனைவி பகவதியிடத்தில் நீ கேட்ட வரத்தை வாங்கிக் கொள்.
பரம்பொருளே, ஓடி வந்த வெகுண்டாசுரனை ஏமாற்றி விட்டாய் ஆண்டவா. உன் இடபாகத்தில் இருக்கக்கூடிய சக்தி மயவள் உன்னை விட்டு பிரிந்து விட்டால் சக்தி இல்லாமல் வரம் கொடுத்தால் அது பலிக்காது. ஆகையால் மேல் மலையாளத்திற்கும் பகவதி வேண்டினால் நான் கேட்கின்ற வரம் அனைத்தும் கிடைக்கும். எப்படி செல்கிறேன் மலையாளம்? ஓம் சக்தி, ஓம் சக்தி.
நாராயண நாராயண. சென்றாயா, ஈசனை கண்டாயா, வரத்தை பெற்று வந்தாயா?
எங்கே சாமி? ஓடி வந்தான் ஈசன், அருள் காட்சி தந்தான், வரம் தர மறுத்து விட்டான் சுவாமி.
காரணம்
ஏன் தெரியுமா? அவன் இடது பாகத்தில் இருக்கக்கூடிய சக்தி உமையவள் அவன் மீது கோபித்துக் கொண்டு எப்போது மேல் மலையாளம் சென்று அங்கு பகவதியா இருக்கிறாளாம். சக்தி இல்லாமல் வரம் கொடுத்தால் நிச்சயம் பலிக்காது என்று உரைத்து விட்டான் சுவாமி.
அதற்காக
மலையாளம் செல்கிறேன், பகவதியை வழங்கப் போகிறேன். நான் பெற்ற அனைத்து வரத்தையா பெற்று வரப்போகிறேன்.
முடியாது, வரம் பெற முடியாது.
ஏன் நாரதா,
முடியாதையா?
உன் கலக வேலை என்னிடம் காண்பிக்கிறாயா?
நான் கலகம் செய்யவில்லை.
சக்தி மேலையா?
எப்பொழுது அழைத்தாய் ஈசன் கண்ணெதிரே தோன்றிவிட்டார். ஆனால் நீ பகவதியை அழைத்தால் பகவதி வரமாட்டாள்,
உலகாலும் நாயகி கேட்டால் அழைக்க வர மாட்டாளா?
வரவே மாட்டாள்.
ஏன்
உன்னை போல் எத்தனையோ அரக்கர்கள் இந்த பகவதியை பார்க்க வேண்டும் என்று சென்றார்கள். ஆனால் பார்க்க முடியவில்லை.
காரணம்
காரணம் என்ன தெரியுமா? பகவதி காட்சியளிக்க வேண்டும் என்றால் தனக்கு நரபலி வேண்டும் என்று கேட்கின்றாள் அந்த பகவதி. அவள் கேட்கும் நரபலியை யாரும் கொடுக்க தயாராக இல்லை.
சுவாமி, நரபலி.
ஆமாம் ஆமாம்
உலகத்தில் ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்றால் மனித நரபலி கேட்கும் முதல் தெய்வம் மேல் மலையாள பகவதி.
ஆமாம்.
ஆகையால் ஒரு நரபலி என்ன, ஓராயிரம் நரபலி நான் தர.
நில் ஐயா, கொடுப்ப கொடுப்ப கொடுப்ப. அவர்கள் எப்படிப்பட்ட நரபலியை கேட்கின்றார்கள் தெரியுமா? பகவதி தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும், தலைச்சன் குழந்தையை வயிற்றில் சுமந்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பலியை கொடுத்தால்தான் பகவதி கண்முன்னே காட்சி தருவாள்.
சுவாமி,
அதனால்தான் யாரும் அப்படிப்பட்ட பலியை கொடுக்க தயாராக இல்லாமல் பகவதியை பார்க்காமல் சென்று கொண்டிருக்கின்றார்கள்.
உலகத்தில் ஒரு தெய்வம் நரபலி கேட்ட முதல் தெய்வம் கொடுக்க போகிறவன் இந்த வெகுண்டாசுரன். இனி என் வாழ்வோடு நரபலி என்ற வார்த்தை கிடக்கூடாது. தாய்க்கு தலைமகள் தலைச்சங்கரவை சுமந்தவளை பலி கொடுத்தால்
பகவதி காட்சி தருவாள் உனக்கு.
தேவத்தோடைய பசங்க அவனும் தரல, நான் தர்றேன். நரபலி தானே தாய்க்கு தலைமகள் எங்கிருந்தாலும் அழைத்து வந்து அந்த மாகாளி உமையவள் மலையாள பகவதிக்கு பலி நான் கொடுக்கிறேன்.
ஆமா. நாராயண தாய்க்கு தலைமகள் தலச்சன் குழந்தை வயிற்றில் சுமந்திருக்கும் பெண்ணை இவன் பலி கொடுக்க போகின்றானா? இதுவரையில் யாருமே கொடுத்தது கிடையாது. சரி, பலி கொடுக்கிறானா? பகவதி காட்சி தருகிறாளா? பகவதி இடத்தில் வரத்தை பெறுகிறானா? பெண் தொடர்ந்து பார்க்கலாம். பண் மலச்சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் பெயரை பாடுங்களே. குருவாயூர் தன்னில் அவள் தவழ்கின்றவள், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவள். குருவாயூர் தன்னில் அவள் தவழ்கின்றவள், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவள். திருவேங்கடத்தில் அவள் அருள்கின்றவள்.
திருவேங்கடத்தில் அவள் அருள்கின்றவள்.
திருவேங்கடத்தில் அவள் அருள்கின்றவள். அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி
அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவள்.
சிலமலைகள் பெரிதாய் தோன்றுதே, சேயும் தாயும் துயலை
பெரிதாய் தோன்றுதே.
அவளை வாழ்வில் பெருத்த துன்பந்தான். அவளை வாழ்வில் பெருத்த துன்பந்தான். பாவிதான் கதறி அழுகிற சிலமலைகள் பெரிதாய் தோன்றுதே.
தோன்றுதே. ஆ.
காலமெல்லாம் அழுதுதான் தீர்க்க வேண்டுமா? இதுதான் கர்ம வினையா? ஒவ்வொரு பெண்ணும் நிறை மாத கர்ப்பமாக இருக்கின்ற நேரத்தில் கட்டி கணவன் பக்கத்தில் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவாரே அம்மா. நானும்
ஒரு பெண் தானே எனக்கு அந்த ஆசை இருக்காதா? எப்பொழுது என் ஆசை நிறைவேற்றுவார் என் பொன்னான கணவர் என்று தெரியவில்லையே. அமரரை வென்று வருவேன் என்று ஆர்வத்தோடு சென்றாரே, அவர் என்னால் வரப்போகிறார்? அட வேண்டாம் வீரவல்லி, எப்பொழுது என்று ஆறு சொல்ல போகிறார் என்று தெரியவில்லையே. இனியும் எந்தன் பிராணபதி என்று காண்பேனோ? இனியும் எந்தன் பிராணபதி என்று காண்பேனோ? என்ன செய்வேன், ஏது செய்வேன், எங்கே போவேனோ, எங்கே போவேனோ? தனியாக நின்று நான் தவிக்கிறேன். தனியாக நின்று நான் தவிக்கிறேன். சஞ்சலத்தை யாரிடத்தில் போய் உரைப்பேனோ, போய் உரைப்பேனோ? இறைவா, இறைவா, இறைவா.
என்னை
காட்டிய மனைவி பார்க்க முடியாமல் இந்த விந்திய மலையில் இவ்வளவு நாள் காத்துக் கொண்டிருக்கிறேன்.
எப்படியாவது தேவர்களை வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆனால் வெற்றி பெற வேண்டும் என்றால் நரபலி கொடுக்க வேண்டும். அருகாமலுக்கும் தோழனை இதுவரை காணவில்லை. அன்பே, எங்கடா போற?
ஐயா இல்ல
காலைல வலிக்குதே.
கால்லாம் வலிக்குது, அதுக்காக முட்டி போட்டுன்னு வரியா?
இனினா
மடையா. ஒரு வேலைக்கு தோழனாக இருக்கிறவன் எப்படி இருக்கும்?
ஆ
கம்பீரமா இருக்க வேண்டும். நீ சிரிக்காரா பாய்யா, பயமாகுது.
ஏண்டா வாங்கின போது அப்படி.
வாங்கி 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 பயிற்சி விட்டு நடக்க முடியல.
தம்பி, நாரதர் உரைத்த பிரகாரம் இமாச்சலம் சென்று ஈசன் ஓடி வந்தான்.
உரைத்த பிரகாரம் சரி ஆயிடுங்க.
வரம் தர மறுத்து விட்டான்.
சரி, காரணம் என்ன?
காரணம், அவன் இடதுபாகத்திற்குடைய சக்தி வாங்கியவன். அவனை விட்டு பிரிந்து மேல் மலையாளம் சென்று விட்டாராம்.
புரிந்து ஆகட்டும் ஐயா.
பகவதி இல்லாமல் வரம் கொடுத்தால் பலிக்காது என்று உரைத்து விட்டான்.
சரி, ஆனால்
ஆனால் பகவதி பார்க்க வேண்டும் என்று புறப்பட்டேன். புறப்பட்ட நேரத்தில் நரபலி கொடுத்தால் தான் பகவதியை பார்க்க முடியுமா?
நேரத்தில் என்ன ஏதாச்சும் நரபலியா?
ஆமாண்டா.
எப்படி இருக்க வேண்டும்?
டேய், தாய்க்கு தலைமகள், தலைச்சக்கரவை சுமந்தவள், யாரா இருந்தாலும் கொண்டு வந்து பலி கொடுத்தால் நிச்சயம் நமக்கு வெற்றி.
தலைமகள் சுமந்திருந்திருக்கும் யாரா இருந்தாலும் அப்படியா செல்றேன்.
எப்போதே செல், விந்திய மலையில் நான் அமர்ந்திருக்கிறேன்.
ஆ நாட்டில் யாராக இருந்தாலும் எவ்வளவு செலவானாலும்
நம் நாட்டுக்கு சென்று யாராவது இருந்தால் எத்தனை கோடி ஆனாலும் சரி, இந்த விந்திய மலை அவருக்கு சொந்தமாகட்டும்.
ஆகட்டும்.
எழுதி கொடுத்து ஆகட்டும்.
புறப்பட ஐயா. நாம.